Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். பேரிச்சம்பழத்தை விட இரும்புச்சத்து அதிகம் நிறைந்த 3 உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட வேலை எல்லாத்தையும் நல்லா விரைவாக முடிக்கிறதுக்கும் சுறுசுறுப்பாக இயங்குறதுக்கும் இரும்புச்சத்து ரொம்ப முக்கியம். இரும்புச்சத்து நிறைந்த உணவுகள் என்ன அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உடல் நலனை ஆரோக்கியமாக பராமரிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு நமக்கு 15 மில்லிகிராம் இரும்புச்சத்து தேவைப்படுது. அதன்படி கீரை வகைகள்லேருந்து நம்ம உடம்புக்கு தேவையான இரும்புச்சத்தை நம்ம சுலபமாக பெற முடியும். அந்த வகையில் பசலைக்கீரை, சிறுகீரை, முருங்கைக்கீரை இதிலெல்லாம் இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. 100 கிராம் கீரை வகைகளை சாப்பிட்றதன் மூலமாக நமக்கு சுமார் 2.5லேருந்து 3 மில்லிகிராம் இரும்புச்சத்தை நம்ம அப்படியே பெற முடியும். அதே போல் 100 கிராம் Nonveg லையும் 2.5லேருந்து 3 மில்லிகிராம் இரும்புச்சத்து நமக்கு அப்படியே கிடைக்கும். சுண்டல் வகைகள், முளை கட்டிய பயிறு வகைகள் இதிலெல்லாம் 1.5 மில்லிகிராம் இரும்புச்சத்து இருக்குது. முளை கட்டிய மற்ற பயிறு வகைகளில் 3 கிராம் இரும்புச்சத்து நமக்கு அப்படியே கிடைக்கும். இப்போ நான் சொன்னேன்ல, அந்த கணக்குப்படி ஒரு நாளைக்கு 1 அப்படி இல்லைன்னா 2 கட்டு கீரைகள், 100 கிராம் Nonveg ஜு, முளை கட்டிய சுண்டல் பயிர் வகைகளை எடுத்துக்கிறதன் மூலமாக நமக்கு ஒரு நாளைக்கு தேவையான 15 மில்லிகிராம் இரும்புச்சத்து அப்படியே கிடைக்கும். இதை சாப்பிட்றது பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றதை விட ஆரோக்கியம்தான். ஏன்னு பார்த்தோன்னா பேரிச்சம்பழத்தில் அதிகப்படியான சர்க்கரை இருக்குது. பேரிச்சம்பழத்தை விட அதிக நன்மைகள் கொண்ட இந்த 3 உணவுகள் மூலமாக நம்ம இரும்புச்சத்து பெறுறது ஆரோக்கியமான வழிமுறையாக இருக்கும். இந்த வீடியோவில் பேரிச்சம்பழத்தை விட இரும்புச்சத்து அதிகம் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான 3 உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.